அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருவொற்றியூர் அப்படின்னு நமக்கு சொன்ன உடனேயே நினைவுக்கு வரக்கூடியது வடிவுடை அம்பாளும் தியாகராஜ சுவாமியும் தான். இந்த ஆலயத்துல ஆதியில வந்த சிவபெருமானுக்கு ஆதிபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. அற்புதமான இந்த ஆதிபுரீஸ்வரரை தரிசனம் பண்றதே வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். எப்ப நாம ஆதிபுரீஸ்வரரை பார்த்தாலும் கவசத்தோட தான் அவர் நமக்கு காட்சி தருவார். ஆண்டுக்கு மூன்றே நாட்கள் மட்டும்தான் அந்த கவசம் இல்லாம சுவாமியை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆண்டு பதினான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு கவசம் நீக்கப்பட்டு சுவாமிக்கு தைல அபிஷேகம் எல்லாம் நடைபெற்று மூன்று நாட்கள் பக்தர்களுடைய தரிசனத்துக்காக இறைவன் கவசம் இன்றி நமக்கு காட்சி தர இருக்கிறார். பதினாறாம் தேதி மாலை எட்டு மணி வரைக்கும் தான் நாம இந்த தரிசனத்தை பார்க்க முடியும். நோய்களை நீக்க வல்லது அற்புதமான இந்த தரிசனம். எல்லோரும் இந்த தரிசனத்தை பெற்று சிவபெருமானின் அருளை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.